அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. நாம் இப்போ பார்க்கக்கூடிய தலைப்பு ரமலான் மாதம் நெருங்கி விட்டதால் லைலத்துல் கத்ரை பற்றி பார்க்க போகிறோம். ஆயிரம் மாதங்கள் செய்த நன்மை ஒரே இரவில், மகத்துவமிக்க இரவில் இதை நாம் அருளணும் என்று அல்லாஹ் கூறுகிறான். மகத்துவமிக்க இரவு என்றால் என்னவென உமக்கு எப்படி தெரியும்? மகத்துவமிக்க இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. வானவர்களும் ரூஹும் அதில் தமது இறைவனின் கட்டளைப்படி ஒவ்வொரு காரியத்துடன் இறங்குகின்றனர். சலாம், இது வைகறை வரை இருக்கும். அல் குர்ஆனில் அத்தியாயம் தொண்ணூற்றி ஏழாவது அத்தியாயத்தில் ஒன்றிலிருந்து ஐந்து வசனங்கள் முடிய அல்லாஹ் கூறுகிறான், முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் லைலத்துல் கத்ர் இரவில் நின்று வணங்குகிறாரோ அவரது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புகாரியில் முப்பத்தைந்தாவது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. லைலத்துல் கத்ர் எந்த நாள்? லைலத்துல் கத்ர் இரவில் எவ்வளவு சிறப்பை வைத்தாலும், சிறப்பை இறைவன் வைத்திருந்தாலும் அது எந்த இரவு என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட யாருக்கும் தெரியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லப்பட்ட அந்த இரவை அல்லாஹு ஏதோ ஒரு காரணத்திற்காக மறக்கடித்துள்ளான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் இரவை பற்றி அறிவிப்பதற்காக தமது வீட்டிலிருந்து வெளியே வந்தார்கள். அப்போது முஸ்லிம்களில் இருவர் சச்சரவு செய்து கொண்டிருந்தார்கள். லைலத்துல் கத்ர் இரவு பற்றி நான் உங்களுக்கு அறிவிப்பதற்காக வந்தேன். அப்போது இன்னின்ன மனிதர்கள் தமக்குள் சண்டை செய்து கொண்டிருந்தார்கள். உடனே அது என் நினைவிலிருந்து அகற்றப்பட்டு விட்டது. அதுவும் உங்களுக்கு நன்மையாக இருக்கலாம். ரமலான் மாதத்தின் இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஐந்து ஆகிய இரவுகளில் அதனை பெற முயற்சி செய்யுங்கள்.
என்றார்கள். அறிவிப்பவர் உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு. நூல் புகாரியில் நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும் முஅத்தால அறுநூற்றி பதினைந்து ஹதீஸாகவும் பதிவாகியுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே தெரியாது இந்த என்று இந்த ஹதீஸ் தெளிவாக கூறுவதால் அது குறிப்பிட்ட இந்த இரவுதான் என்று இவ்வுலகத்தில் எந்த மனிதனும் கூற முடியாது. எனினும் லைலத்துல் கத்ர் ரமலான் மாதத்தின் கடைசி பத்தின் ஒற்றைப்படை இரவான இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தைந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஆகிய ஏதாவது ஒன்றாக இருக்கலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஆதார ஆதாரபூர்வமான செய்திகள் உள்ளன. ரமலானில் கடைசி பத்து நாட்களில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ரை தேடுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நூல் புகாரிலே ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஹதீஸாகவும் முஸ்லிமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸாகவும் இடம்பெற்றுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் எங்களுக்கு லைலத்துல் கத்ர் இரவை பற்றி சொல்லும்போது அது ரமலான் மாதத்தில்தான் இருக்கிறது, எனவே அதை ரமலானில் கடைசி பத்தில் தேடுங்கள், அது ஒற்றைப்படை இரவான இருபத்தி ஒன்று அல்லது இருபத்தி மூன்று அல்லது இருபத்தி ஐந்து அல்லது இருபத்தி ஏழு அல்லது ரமலானின் கடைசி இரவில் இருபத்தி ஒன்பது இருக்கும் என்று சொல்லிவிட்டு, யார் அதில் ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபிக்கு மன்னிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் அகமதில் இருபதாயிர இருபதாயிரத்தி எழுநூறு ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. மேற்கூறிய ஹதீஸுக்கள் ஐயத்திற்கு இடமின்றி லைலத்துல் கத்ர் லம ரமலான் மாதத்தில் கடைசி பத்து இரவுகளில் இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தைந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றில்தான் இருக்கும் என்பதை தெளிவாக காட்டுகிறது.
லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழாவது இரவாக இருக்குமா? லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ர் இரவு ரமலானில் கடைசி பத்தில் ஒற்றைப்படை இரவுகளில் ஒன்றாகத்தான் இருக்கும் என்பதற்கு ஆதாரபூர்வமான ஹதீஸுகளை நாம் பார்த்தோம். ஆனால் ஹதீஸுகளை காணாத பொதுமக்கள் லைலத்துல் கத்ர் இரவு ரமலான் இருபத்தி ஏழாவது இரவுதான் என்று முடிவு செய்து பெரிய விழாவாக கொண்டாடுகிறார்கள். இதற்கு ஹதீஸுகளில் ஆதாரம் உள்ளதா என்பதை நாம் பார்ப்போம். லைலத்துல் கத்ர் இரவானது இருபத்தி ஏழாவது இரவாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள். நூல் அபுதாவுதில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டாவது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. இது போன்ற சில செய்திகளை அடிப்படையாக வைத்து சிலர் லைலத்துல் கத்ர் இரவு இருபத்தி ஏழாவது இரவுதான் என்று கூறுகின்றனர். இந்த ஹதீஸை மட்டும் வைத்து வந்திருந்தால் நாம் இருபத்தி ஏழாவது இரவுதான் என்று முடிவு செய்யலாம். ஆனால் இதற்கு மாற்றமாக நாம் முன்னர் குறிப்பிட்ட ஹதீஸ் ஹதீஸில் லைலத்துல் கத்ர் இரவு என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே மறக்கடிக்கப்பட்டுள்ளது என்று தெளிவாக குறிப்பிட்டுவிட்டு கடைசி பத்தின் ஒற்றைப்படை நாட்களில் அதை தேடிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டுள்ளார்கள். மேலும் இருபத்தி ஏழு என்று குறிப்பிட்டுள்ளது குறிப்பிட்டு உள்ளது போல் இருபத்தி மூன்று என்றும் வந்துள்ளது. அந்த ஹதீஸை பார்க்கலாம் வாருங்கள். ரமலான் மாதத்தில் தேடக்கூடிய இரவான லைலத்துல் கத்ரை பற்றி நபித்தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூணாவது இரவு என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா பின் உனைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் அகமதில் பதினைந்தாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறாவது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. இதை போன்று இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தைந்து என்று மூன்று இரவுகளை மட்டும் குறிப்பிட்டும் வந்துள்ளது. ரமலானில் கடைசி பத்து இரவு நாட்களில் லைலத்துல் கத்ரை தேடுங்கள். லைலத்துல் கத்ரை இருபத்தி ஒன்றாவது இரவில், இருபத்தி மூன்றாவது இரவில், இருபத்தி ஐந்தாவது இரவில் தேடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நூல் புகாரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. இதே போன்று இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்பது இரவு என்றும் இரண்டு இரவுகளை மட்டும் குறிப்பிட்டும் வந்துள்ளது. லைலத்துல் கத்ர் இரவு கடைசி பத்து நாட்களில் உள்ளது. அதை இருபத்தி ஒன்பதாவது இரவிலோ இருபத்தி மூன்றாவது இரவிலோ தேடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள். நூல் புகாரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. இப்படி பல்வேறு அறிவிப்புகள் வருவதன் சரியான கருத்து என்ன என்பதற்கு ஷாஃபி அவர்கள், இமாம் ஷாஃபி ரலி ஷாஃபி அவர்கள் தெளிவான விடையை கூறியுள்ளார்கள். இப்படி பலவாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதற்கு விளக்கம் அளித்த ஷாஃபி ரலி ஷாஃபி அவர்கள் நபி நபி அவர்கள் கேட்கப்படும் கேள்விகளுக்கு ஏற்ப பதில் கூறும் வழக்கம் உள்ளவர்கள். இந்த இரவில் நாங்கள் லைலத்துல் கத்ரை தேடலாமா என்று கேட்கும்போது அதற் அந்த இரவில் தேடுங்கள் என்று பதிலளித்திருப்பார்கள் என்று கூறுகிறார்கள். திர்மிதியில் எழுநூற்றி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. அதாவது ஒரு நபித்தோழர் இருபத்தி ஒன்றாவது இரவில் லைலத்துல் கத்ரை தேடலாமா என்று கேட்டிருப்பார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம், இருபத்தி ஒன்றாவது இரவில் தேடுங்கள் என்று கூறியிருப்பார்கள். இன்னொரு நபித்தோழர் இருபத்தி மூன்றாவது இரவில் கத்ரை தேடலாமா என்று கேட்டிருப்பார்கள் கேட்டிருப்பார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம், இருபத்தி மூன்றாவது இரவில் தேடுங்கள் என்று கூறியிருப்பார்கள். இவ்வாறு ஐந்து ஒற்றைப்படை இரவுகளை பற்றியும் கேட்டிருப்பார்கள். அதற்கு ஏற்றவாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்திருப்பார்கள். எனவே ஐந்து ஒற்றைப்படை இரவுகள் பற்றியும் ஹதீசுகளில் இடம்பெற்று இருக்கிறது. இந்த கருத்தே மாறுபட்ட ஹதீஸ்கள் வந்திருப்பதன் சரியான விளக்கமாக தெரிகிறது. எனவே நாம் இந்த லைலத்துல் கத்ரின் இரவின் மகிமைகளை அறிந்து அந்த இரவில் அதிகமான வணக்க வழிபாடுகளை செய்து இறையருளை பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சேர் ஒன்று எடுத்துட்டு வந்து கொடுங்க, டாக்டர் வந்திருக்காங்க. சேர். உங்க பக்கத்து.